prawn masala gravy எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அது செய்கிறதுக்கு ஒரு 850 கிராம் ப்ரான் எடுத்திருக்கேன். இங்கே கழுவியோ கட் பண்ணியோ தரமாட்டாங்க, இந்த மாதிரி தான் கொடுத்துருவாங்க. நம்ம தான் கழுவி கட் பண்ணிக்கிறணும். இப்போ வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு ப்ரானை எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு அதோட தலைப்பகுதியை இழுத்தோன்னா ஈஸியாக வந்துடும். அதே மாதிரி உடம்பு பகுதியும் அப்படி தான். நம்ம ஈஸியாக அது உடம்பு இருக்க தோலை உரிச்சோன்னா ஈஸியாக இந்த மாதிரி உரிக்கிறதுக்கு வரும். நம்ம இந்த மாதிரி இழுத்தாலே வந்துடும். வந்துட்டு அதுக்கப்புறம் நான் உடம்பு பகுதியில் நடுப்பகுதியில் நம்ம கீறினா ஒரு பிளாக் கலரில் ஒரு நூல் மாதிரி இருக்கும், அதையும் எடுத்துடணும். எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒன்று ஒன்றா நம்ம க்ளீன் பண்ணணும். எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு காட்டுறேன். நம்ம க்ளீன் பண்ண வேஸ்ட்டு எவ்வளோ இருக்குதுன்னு பாருங்கள். க்ளீன் பண்ணது நம்மளுக்கு இறால் இவ்வளோ தான் கிடச்சிருக்கு. இப்போ இதை நல்லா நம்ம கழுவிக்கிறலாம். ப்ரான் எல்லாத்தையும் நல்லா கழுவி வச்சாச்சு. இப்போ இதில் நம்ம மேக்னேட் பண்ணிக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் பொடி, 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய் பொடி, தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இறாலோட நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் இறால் நல்லா ஊறட்டும். prawn masala gravy க்கு செய்ய தேவையான பொருட்கள் தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வச்சுக்கலாம். இல்லை சதைச்சி வச்சுருக்கேன். கிராம்பு, பட்டை, கரம் மசாலா, மல்லிப்பொடி, மிளகாய் பொடி 1 டேபிள் ஸ்பூன் தான் எடுத்திருக்கேன். நம்ம ஏற்கனவே ப்ரான்லேயும் மேக்னேட் பண்ணி வச்சுருக்கோம், அதனால் மிளகாய் பொடி கம்மியாக எடுத்திருக்கேன். புளி கடைசியாக ஊற்றுறதுக்காக கொஞ்சமாக நான் ஊற வச்சு வச்சுருக்கேன். ஒரு கடாய் வச்சுருக்கேன். ஒரு கடாயில் 5 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. அதில் கிராம்பு, பட்டை போட்டுக்கலாம். கிராம்பு பட்டை நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ இதில் நம்ம ஃப்ளேவருக்காக கருவேப்பிலை கொஞ்சோண்டு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா பொரிய வச்சுக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க 2 பெரிய வெங்காயத்தை இதிலோட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு நம்ம உப்பும் ஆட் பண்ணிக்கலாம். பெரிய வெங்காயம் எல்லாத்தையும் ஆட் பண்ணியாச்சு. இப்போ உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா நம்ம கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆகிறந்துட்டிக்கும் வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுறணும். நல்லா வதக்கி விட்டுட்டு காட்டுறேன். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துச்சு. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சதச்சு இதை போட்டுக்கலாம். அதையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை நல்லா போகட்டும். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஒரு தக்காளியை இதோட ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஆட் பண்ணிவிட்டு தக்காளியும் வெங்காயம் எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். தக்காளி வெங்காயம் நல்லா மசிஞ்சு வரணும். நம்ம சிம்மில் வச்சு நல்லா நம்ம வேக வச்சுக்கலாம். நல்லா வேக வச்சுட்டு காட்டுறேன். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இதோட நம்ம மசாலா பொருட்கள் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். மிளகாப்பொடி, மல்லிப்பொடி, கரம் மசாலா எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா நம்ம ஃபஸ்ட்டு வெங்காயத்தோடையும் தக்காளியோடையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நம்ம கொஞ்சமாக இதில் வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கிறணும். 1 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். மசாலா எல்லாம் நல்லா எண்ணெயிலே வறுபட்டுருச்சு. இப்போ 1 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நம்ம எல்லாத்தையும் நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா கொதித்து வரட்டும். மசாலாவோட பச்சை வாசனை நல்லா போய் கொதித்த பிறகு காட்டுறேன்.
மசாலாவோட பச்சை வாசனைலாம் போய் நல்லா கொதிச்சு மேலே எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ நம்ம மேக்னேட் பண்ணி வச்சுருந்த இறாலை இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அதையும் நம்ம நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா நம்ம வேக வச்சுக்கலாம். இறால் நல்லா வெந்து வரட்டும். நல்லா வெந்த பிறகு காட்டுறேன். ப்ரான் நம்ம போட்ட ஒரு 3 நிமிஷம் 4 நிமிஷத்துலேயே நல்லா வெந்து வந்துடும். ரொம்ப நேரம் வேக வச்சா அதில் வந்து ரப்பர் மாதிரி ஆயிரும். அதனால் வெந்த பிறகு நம்ம கொஞ்சமாக புளித்தண்ணியும் கரைச்சி வச்சுருந்ததை ஆட் பண்ணிக்கலாம். இது ஒரு ஃப்ளேவர் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். புளித்தண்ணி ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு புளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் மட்டும் நம்ம நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா கொதிக்க வச்சுட்டு மேலே எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். புளியோட பச்சை வாசனைலாம் போய் prawn masala gravy ரெடி ஆயிடுச்சு. மேலே நல்லா எண்ணெய் பிரிஞ்சு ரெடியாகி வந்துருச்சு. இப்போ அதில் 1 டேபிள் ஸ்பூன் வந்து மிளகு பொடி நல்லா நம்ம ஸ்ப்ரே பண்ணி விட்டுறலாம். மிளகு பொடி ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம இப்போது அதில் கொத்தமல்லி இலை இருந்தாலும் கொத்தமல்லி இலை நம்ம போட்டுக்கலாம். நல்லா prawn masala gravy எண்ணெய் பிரிஞ்சு ரெடியாகி வந்துருச்சு. சுட சுட இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதோட அளவுகள் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சுட சுட சாதம் prawn masala gravy செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.